ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எல்லா ஊர்லேயும் மழை பேஞ்சிட்ருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி மழை பேஞ்சிட்ருக்கு, என்ன நிலவரம் அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நேற்று வ திடீர்னு மழை வந்துச்சு. இன்றைக்கி வந்து லீவ் விட்டுட்டாங்க, மழையே இல்லை. நாங்கள் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ங்க, அம்பத்தூர் பக்கம்தான் இருக்கோம். பட் ஆனால் அம்பத்தூரோட சென்னை டிஸ்ட்ரிக்கு, இது வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு. எங்களுக்கு வந்து எப்போ எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்னு நியூஸில் போடுறாங்களா அப்படின்னு தான் பார்த்துட்டே இருப்பாங்க. நான் கூட அப்படி தான் பார்ப்பேன். ஏன்னா காலையில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து நம்ம யூடியூப்பில் வந்து என்ன கண்டென்ட் வந்து என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக பொறுமைன்றது வேணும். அதை விட நம்ம ஸ்டார்ட் பண்ண பிறகு அதை விட வந்து பொறுமை தேவை கண்டிப்பாக. ஏன்னா வியூஸ் போகாது, வியூஸ் போகும். அப்போ வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அப்செட் ஆகவே கூடாது. நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆக போகுது. போன வருஷம் வந்து அக்டோபர் டுவெண்ட்டி த்ரீல ஸ்டார்ட் பண்ணினேன். இப்போ இது வரையும் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் வரையும் எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து தௌசண்ட் வந்து தாண்டிடுச்சு. ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் வந்து இது வரையும் வரலை. அது வந்து இன்னும் கொஞ்சம் நாளாகும் போல். ஏன்னா நான் வந்து இப்போ தான் வந்து லாங் வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரொடியூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு வந்து தேவை. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸை பார்க்கணும். பட் ரெண்டுமே தேவை தான். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் நம்மளோட வந்து வீடியோஸ் வந்து பார்க்குறாங்களா இல்லையான்றது அவங்க தான் நம்மளுக்கு வந்து முக்கியமே. ஏன்னா நம்ம வந்து தனியாக நின்றுட்டு தனியாக போய் நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், இங்கே யாருமே இல்லாத இடத்துல நம்ம கத்தணும் அப்படின்னு சொன்னால் யா எப்படி அங்கே நம்மளுக்கு தான் எனர்ஜி வேஸ்ட்டு. அந்த மாதிரி நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் நம்மளோட வீடியோஸை வந்து பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு வந்து வேணும். அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து வேணும். இதுவரையும் ஒன் இயர் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இதுவரையும் வந்து எனக்கு வந்து சேலரிலாம் எதுவும் வரல. நான் வந்து சேலரிலாம் எனக்கு வந்து எதிர்பார்க்கல. அது எப்போ வேணாலும் வரட்டும். எனக்கு வந்து ரொம்ப யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணதில் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டெய்லி வந்து நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து எப்படி போவோம், எப்படி வந்து காலையில் ரெடியாகி குளிச்சுட்டு சாப்பாடெலாம் ரெடி பண்ணிவிட்டு எப்படி வந்து நம்ம ஆஃபீஸ் போகிறோம் அப்படி டைமிங்கில், அந்த மாதிரி தான் நான் வந்து யூடியூப் எப்போ ஸ்டார்ட் பண்ணனோ அன்னையிலேருந்து நான் வந்து வீடியோஸ் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து ஒரு ஜாபாகவே நான் வந்து எடுத்து ஃபாலோ பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு எனக்கு வந்து மக்கள்கிட்ட போய் என்னோடய வீடியோஸ்லாம் ரீச் ஆகிருக்குன்றது தெரியலை.
ஒரு சில மெசேஜ்லாம் வரும். பட் ஆனால் ஒரு பிடிக்காத மெசேஜ்லாம் நான் வந்து ஹைடு பண்ணிடுவேன். ஏன்னா அது பார்த்து பார்த்து நம்மளுக்கு வந்து மனசு கஷ்டப்படக்கூடாது. பட் இருந்தாலும் மனசு இனிமேலும் நம்ம தளரக்கூடாதுன்றதுனால நான் வந்து அதை வந்து ஹைடு பண்ணிடுவேன். ஒரு யூடியூப் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அப்போல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம வந்து எல்லோரும் சொல்லுவாங்க யூடியூப் வச்சுருக்காங்க அவங்களுக்கு வந்து சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவரையும் எனக்கு வந்து சம்பளம் வரலை. வந்த பிறகும் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போட்டுருவேன். எத்தனை வருஷம் அது வந்து த்ரீ இயர்ஸு ஃபோர் இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து அதை வந்து எதிர்பார்க்கல. நான் வீடியோ வந்து போடுறபடி நான் வந்து போட்டுட்டு இருக்கிறேன். அது எப்போ வேணாலும் வரட்டும். என்னோட கருத்து வந்து மக்களுக்கு வந்து போய் சேருதா, என்னோட வீடியோஸ் வந்து பிடிச்சிருக்குதா, அதுதான் எனக்கு வந்து முக்கியம். நான் வந்து சாங்கும் வந்து டப்பிங் பண்ணி போடுறேன். அதுவும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் வந்து குக்கிங் வீடியோ போடுறேன். குக்கிங் வீடியோ வந்து டெய்லி நான் ஒன் ஷார்ட் வீடியோவில் கண்டிப்பாக போட்டுருவேன். லாங் வீடியோ வந்து எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நான் லாங் வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். இப்போ தான் நான் வந்து போடுறேன். முன்னாடிலாம் எனக்கு வந்து லாங் வீடியோ எப்படி போடணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸும் எனக்கு தெரியாது. இப்போ தான் வந்து மற்ற மற்ற வீடியோஸை பார்த்துட்டு யாரோட ஹெல்ப்பும் எனக்கு வந்து இல்லை. நானாகவே தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி அது எப்படி எடிட் பண்ணுறது என்னன்னு தெரியாது. நானாகவே கைன் மாஸ்டர் வந்து அதை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் போய் எடிட் பண்ணி அதில் டப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுவேன். எனக்கு வந்து நானாகவே தான் என்னோடய சக்ஸஸை வந்து நானாகவே தான் தேடிகிட்ருக்கேன். இனியும் என்னோடய சக்ஸஸ் வந்து போயிட்டு தான் இருக்கும். இது வந்து முடிவே கிடையாது. எப் ஒரு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒன் வியூஸ் ஒரு வியூஸ் வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டென் மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட ஆகும். அப்போ வந்து நம்மளுக்கு அப்படியே ஒரு மாதிரி ப்ரெஷர் ஏறுற மாதிரி இருக்கும். சரி, ஃபஸ்ட்லேலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து தௌசண்ட் தௌசண்ட் வர்றது தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே தூங்க கூட மாட்டேன். எப்போல்லாம் வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு வந்திருக்குன்ட்டு தூ அப்படியே போய் பார்த்து பார்த்துட்டு இருப்பேன். ஆனால் இப்போ தௌசண்ட் வந்த பிறகு அந்த ஒரு இது இல்லை. இப்போ வந்து எனக்கு என்னென்ன வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கா அதை தான் நான் வந்து பார்க்குறேன். சப்ஸ்கிரைபரும் வேணும், சப்ஸ்கிரைபரும் ஏறிட்டு தான் இருக்குது. இது வந்து என்னோடய தனி முயற்சியால் மட்டும்தான் போயிட்டுருக்குது. நான் காலையில் வந்து எங்கள் குட்டீஸ்லாம் ஸ்கூல் ரெடி பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் நான் வந்து நானாகவே தான், யாரும் எனக்கு வந்து கேமராலாம் வீடியோலாம் எடுத்து கொடுக்குறதில்ல, நானாகவே தான் வீடியோ எடுத்துப்பேன். முன்னாடியெல்லாம் வந்து ஒரு கையில் வச்சுட்டே ஒரு கையில் வேலை பார்த்துட்டே வந்து வீடியோஸ் எடுத்துப்பேன். அப்படியும் ஓகே, எனக்கு வந்து சக்ஸஸ் ஆச்சு. இருந்தாலும் ஓரளவு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரைபேட் வாங்கியிருக்கேன். அதனால் எனக்கு அது ட்ரைபேட் கூட இருக்குன்றது எனக்கு தெரியாது. அப்புறம் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நான் ஒரு சப்ஸ்கிரைபரை வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், சாந்தினின்றவங்க. அவங்க வந்து ட்ரைபேடை காமிச்சாங்க. அப்போ தான் எனக்கு வந்து தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் உடனே வாங்கிட்டேன். சிம்பிளாக சும்மா தொள்ளாயிரம் ரூபாயில தாங்க வாங்கினேன். எனக்கு வந்து நான் காஸ்ட்லியாக லைட்லாம் வச்சு இருக்குதாம்மா, எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் நம்மளுக்கு ஒன்று இருந்தால் போதும் அந்த நிலமையில வந்து நான் வந்து வாங்கினேன். வாங்கின பிறகு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக தான் இருக்குது. என்ன அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான். அங்கே வச்சு இங்கே வச்சு ஒரு ஒரு ஃபோக்கஸ் பார்த்து நம்ம வந்து எடுக்கிறது கூட ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தனியாக உண்மை என்னன்னா பொறுமைன்றது வேணுங்க. அந்த ஒரு நான் வந்து அவ ரொம்ப எமர்ஜென்சியாக வேலை பார்க்குறப்ப கண்டிப்பாக ட்ரைபேடு அந்த இதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கவே மாட்டேன். ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும்போது மட்டும்தான் நான் வந்து வீடியோ எடுப்பேன். ஆனால் எப்படியாவது எடுத்து ஒரு நாளைக்கு ஷார்ட் வீடியோ வந்து போட்டுருவேன். ஒரு நாளைக்கு வந்து நான் வந்து மூணு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி முடியல அப்படின்னு சொன்னால் ரெண்டு டு ரெண்டு வீடியோவாவது நான் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவேன். எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். நீங்கள் இனிமே வந்து ஒரு சிலர் வந்து நம்மளும் யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்லாம் நினைப்பாங்க. கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆனால் வேறு ஏதாவது நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதை விட்டுட்டுலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம வந்து இருக்கிற வேலையெல்லாம் கண்டிப்பாக விடவே கூடாது. அந்த வேலையும் பார்த்துக்கோங்க. சைடுன்ற சைடாக இது வந்து வாரத்தில் ஒரு ஒரு வீடியோ போடுறீங்களா போடுங்க, இல்லை மூணு வீடியோ போடுறீங்களா போடுங்க ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு எதை ஆனால் கண்டிப்பாக வந்து வீடியோ போடுங்க. ஏன்னா எனக்கு வந்து த அந்த ஒன் இயருக்குள்ளே தௌசண்ட் வர்றதே வந்து பெருசுன்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. எனக்கு ஆனால் கண்டிப்பாக தௌசண்ட் வந்துடுச்சு. அந்த மூணு அந்த மூணு நாள் முன்னாடியே எனக்கு வந்து கண் வந்துடுச்சு. எப்படின்னா நாளைக்கு தான் ஒரு மூணு நாள் கழித்து எனக்கு வந்து டைம் முடிய போகுதுன்னா, அந்த ஒன் இயர் டைம் முடிய போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே எனக்கு வந்துச்சு. அதுவே பெரிய ஹாப்பி. அதுக்கே எத்தனை நாள் தூங்காமல் நான் வந்து அந்த அவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் வேலை பார்த்துட்டே நீங்கள் வந்து யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்குது. நம்மளுக்கும் வந்து ஒரு ஃபஸ்ட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே போக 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 பழகிடும். நம்ம எங்கேயாவது போனோம் அப்படின்னு சொன்னால் போகிற இடத்துல கூட ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடச்சா அதையே நம்ம போடுவோம். அந்த தாட்டில் தான் நம்ம போயிட்டுருவோம். வேறு உங்கள் நம்மளுக்கு வந்து மன அழுத்தம் இருந்தால் கூட அந்த வீடியோ நீங்கள் எடுத்து போஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஹாப்பியாக தான் ஹாப்பியான ஒரு மூமெண்ட் வந்து நம்ம உடம்புக்கு வந்துடுது. ஏன்னா எனக்கு வந்து ஒரு வீடியோ காலையில் எழுந்திரிச்சு ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே ஒரு வீடியோ வந்து எனக்கு வந்து போடலை அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து ஏதோ மிஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக நான் வந்து வீடியோ வந்து நான் வந்து போடாமல் இருக்க மாட்டேன். என்ன தான் ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும். ஏன்னா ஒரு நம்ம காலையில் எழுந்திரிச்சு எப்படி சாப்பிட்றோம் அதே மாதிரி எனக்கும் வந்து அந்த வீடியோ போட்டால் தான் அந்த பசி போகுன்ற ஒரு ஃபீலிங் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படியாவது நான் வந்து போட்டுருவேன்.
போகுது, ஓரளவு போகுது. ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நூறு தான் போகும். சில வீடியோ பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் போகுது. சில வீடியோ பார்த்திங்கன்னா எயிட் தௌசண்ட் போகுது. ஆனால் எனக்கு இன்னும் டென் தௌசண்ட்க்கு மேலெலாம் எனக்கு போனதே கிடையாது. எப்பயாவது ஒரு நாள் போகும் அன்ற அப்படின்ற ஒரு திங்கிங்கில் தான் வந்து நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். க எனக்கு வந்து கமெண்ட்டு கமெண்ட்டில் வந்து நான் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் வந்து என்ன மறுபடியும் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோ வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என்னோடய வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதுவரையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து எழுநூ எழுநூற்றி அறுபது வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன், போஸ்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இப்போ பழைய வீடியோலாம் இப்போ வர சப்ஸ்கிரைபர்லாம் வந்து பழைய வீடியோலாம் பார்ப்பாங்களா என்னான்லாம் தெரியல. ஆனால் புது வீடியோ வர்றவங்க, புதுசாக வர்றவங்களாம் புது வீடியோலாம் பார்த்துட்ருப்பீங்க. எப்படி பா எப்படி போடுறோன்றத வந்து மெசேஜ் பண்ணுங்கள். என் என்னோடது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹோம்லியாக தான் இருக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. யாரையும் வந்து மனசை புண்படுத்துகிற மாதிரிலாம் நான் வந்து வீடியோ போடலை. குக்கிங் வீடியோ போடுவேன். பட் என்னோடய என்னோடய பர்சனல் பற்றி சொல்லுவேன், அவ்வளோதான். நான் வந்து யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. ஏன்னா இந்த ஒன் இயர் போனது தெரியவே இல்லை. அந்த ஒன் இயரில் நான் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி தான் ஏற்றி விட்டா. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபரே என் தங்கச்சி தான். ரெண்டு செகண்டு வந்து என்னோடய ஹஸ்பண்டு. ஆனால் எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து அவளுக்கு வந்து எனக்கு எனக்கு முன்னாடியே அவள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தா. அப்போ வந்து சிக்ஸ்டி டூ சப்ஸ்கிரைபர் இருந்துச்சு. உனக்கு எப்படி சிக்ஸ்டி டூலாம் வந்திருக்குது அப்படின்னு அதுவே எனக்கு பெருசாக தெரிஞ்சிச்சு. ஆனால் எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தௌசண்ட்க்கு மேலே வந்திருக்கிறது வந்து எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அப்போ நான் வந்து சிக்ஸ்டி டூவே வந்து பெருசாக நினச்சேன். இப்போ எனக்கு வந்து எப்படி தௌசண்ட்க்கு மேலே வந்துச்சு அப்படின்றது எனக்கே தெரியல. நான் போடுற வீடியோஸ் வந்து அவ்வளோது வந்து பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து தௌசண்ட்க்கு ஃபே தௌசண்ட்க்கு மேலேயே வந்திருக்குன்றது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோடய வீடியோஸ் பிடிச்சவங்க தான் எனக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இனிமேலும் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வந்து எந்த ஒரு கம்பலும்
இப்போ எங்கே பார்த்தாலும் மழை அதிகமாக இருக்குது. நம்ம குட்டீஸுங்களை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அவங்க வந்து தண்ணியிலலாம் விளையாட விடாதீங்க. நிறைய இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப வைரஸ் நோயெலாம் வருது. நிறைய வைரஸ்னால் காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் இந்த மாதிரிலாம் வருது. பெரியவங்களுக்கும் வருது, சின்னவங்களுக்கும் வருது. அதனால் குட்டீஸுங்களை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அதோடு இல்லாமல் தண்ணி வந்து அதிகமாக தேங்கியிருக்க இடத்துல ஏதாவது லைன் கம்பி இந்த மாதிரிலாம் அறுந்து விழுந்திருக்கும் இந்த மழையில் பழுதானதெல்லாம். அதனால் தண்ணியை ரொம்ப மாடிக்கு இந்த மாதிரிலாம் விடாதீங்க. பெரியவங்களும் பார்த்து போங்க. எல்லாருமே வந்து சேஃப்டியாக இருங்க. கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா ஊர் சைடெல்லாம், எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக். எங்களோட டிஸ்ட்ரிக் வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து சென்னையில் இருக்கிறோம். அங்கே ஊர்லேலாம் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணிலாம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பாம்புலாம் வர ஆரம்பிச்சிடும். பாம்பு, தேள், நட்டுவாக்களி அந்த மாதிரிலாம் வரும். பார்க்கவே பயமாக இருக்கும். அதனால் குட்டீஸுங்கெல்லாம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. மூணு நாளாக தொடர்ந்து மழை வந்து டெல்டா பகுதியெலாம் நிற்கவே இல்லை அப்படின்னு நியூஸில் போடுறாங்க. எங்கள் அம்மாவும் சொன்னாங்க ஃபோனில். நம்ம நம்ம எப்படியாவது வீட்டுக்குள்ளேயே இருந்து ஆனால் சாப்பிட்டுடுவோம். வீட்டில் ஆடு மாடு இதெல்லாம் என்ன பண்ணுன்னு தான் தெரியல, கட்டின இடத்துலையே தான் இருக்குது அப்படின்னு எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க. மாட்டுக்கு கூட நம்ம வந்து வைக்க வச்சுருவோம். ஆனால் ஆடு தான் பாவம். ஆடு வந்து வைக்க சாப்பிடவே சாப்பிடாது, புல் தான் சாப்பிடும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இந்த மழை வந்தாலே, மழை இல்லைன்னா நம்ம வயல்லாம் பிரச்சனையாயிடும். மழை வந்தால் நம்ம ஆடு மாடுக்கு தான் கஷ்டம். அந்த மழை நாள் வந்தாலே கொஞ்சம் பிரச்சனையாக தான் ஆகுது. என்ன பண்ணுறது? அந்த குட்டிலாம் சின்ன சின்ன குட்டிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி சோ ஒரு சோனி மாதிரி ஒரு மாதிரி ஆகிடும். நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கெல்லாம் அந்த பொறுமைலாம் இருக்காது. அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு தான் பொறுமை இருக்கும். நாங்களே வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் வந்து ஆடு மாடெல்லாம் விற்றுட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறோம். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஆடு மாடு இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குதா. அதனால் அவங்களே வந்து எங்களுக்கு வந்து ஆடு மாடு தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவங்க போக்கிலே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். இங்கேருந்து நாங்கள் ஊருக்கு போனால் கூட எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா ஆடு மாடு அந்த ஆட்டுக்குட்டி இதெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சுவாங்க. அப்புறம் பொங்கலுக்கெல்லாம் போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த மாட்டு பொங்கல் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். மாடுக்கு சாமி கும்பிட்றது ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். அன்றைக்கி அதுவும் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மஞ்சள் தண்ணி தெளிக்கும் போது மாடெல்லாம் வந்து மிரண்டு விழும், நல்லாயிருக்கும். வீட்டில் மாடு இல்லாமல் இருந்தாலும் நல்லாவே இருக்காது. ஏன்னா வந்து தயிருக்கு பாலுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளும் போய் அப்புறம் பாக்கெட் பால் இங்கெல்லாம் வந்து நம்ம பாக்கெட் பால் வாங்கி குடிச்சிடுறோம். ஆனால் ஊர் சைடுலலாம் பார்த்திங்கன்னா பசும்பால் தான் மோஸ்ட்லி வந்து குடிப்பாங்க. அது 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 குடித்தா தான் அவங்களுக்கு வந்து அந்த திருப்தியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து எனக்கு வந்து இங்கே பாக்கெட் பால் குடிச்சிட்டு அங்கே போனால் சுத்தமாக நல்லாவே எனக்கு அது எடுக்கவும் இல்லை. அதே மாதிரி தண்ணியும் இங்கே வந்து நான் வந்து can water குடிச்சிட்டு அங்கே போய் நார்மல் வாட்டர் குடிக்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. செட் ஆகுறது வந்து ஒரு ஒன் வீக் ஆகும். இங்கே நம்ம சிட்டி லைஃபுக்கும் கிராமத்து லைஃபுக்கும் அதுதான் வந்து வித்தியாசம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மழையில் வந்து சேஃப்டியாக இருக்கணும். சென்னை சைடு தான் வந்து அந்த தாழ்வு மண்டலம் வந்து நகருது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே இருக்கிறவங்களும் சேஃப்டியாக இருக்கணும். நம்ம எல்லா கடவுள்கிட்ட வந்து எந்த யாருக்குமே எந்த ஒரு சேதமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ரெண்டாயிரத் ரெண்டாயிரத்தி எட்டில், ஆமாம், ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து நான் வந்து யூஜி படிச்சிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அது பெரிய கதை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு வா ஒரு ஆறு வந்து உடச்சிக்கிட்டு எங்கே பார்த்தாலும் வந்து ஊருக்குள்ளெல்லாம் தண்ணி பூந்துருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தண்ணி வருது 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 அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கேன்னு தெரியல. நாங்கள் என்ன செய்கிறோம், ரோட்டு சைடு நின்று மேற்கு சைடு பார்த்துட்ருக்கோம், தண்ணி வருது வெள்ளம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நான்லாம் சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா வெள்ளம் வருதுன்னா மூட்டை மூட்டையாக வெள்ளம் வரும் அப்படின்னு நினச்சிட்டேன். அது வெள்ளம்னா தண்ணின்றது கொஞ்சம் பெரிய பிள்ளையா போய் தான் தெரியும். அப்போ பார்த்தா பேக் சைடாட்டி தண்ணி வருது. பேக் எங்கள் வீட்டுக்கு பேக் சைடெலாம் வந்து வயல், அந்த சைடாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த சைடாக வந்து வீட்டுக்கு பின் வழியாக வந்துச்சு. அப்புறம் தான் தெரிய வந்துச்சு தண்ணி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வீடு சுற்றீரும் தண்ணி, வீட்டுக்குள்ளே தண்ணி வரல, வீடு சுற்றீரும் வந்து தண்ணி வந்துடுச்சு. உள்ளே வந்து ஃபுல்லாக தண்ணி வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் வரல. அப்போ நாங்கள் என்ன பண்ணினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இருக்கிற வீட்லேயே, அப்போ கூரை வீடு, இருக்கிற வீட்லேயே பாதி வீட்டில் வந்து மாட்டு கொட்டாயெல்லாம் தண்ணி பூந்துருச்சு. அதனால் மாடெல்லாம் கொண்டு வந்து அந்த வீட்டு பாதியில் கட்டிட்டு பாதி இடத்துல நாங்கள் வந்து தங்கிட்டு இருந்தோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் என்ன பண்ணினோன்னா ரெண்டு பெஞ்சு ரெண்டு பெஞ்சு போட்டு அது மேலே படுத்திருந்தோம். அப்படி இப்படி வாசல்லேருந்து லைட்டாக அப்படி எட்டி பார்த்தா போதும், தண்ணியில் பார்த்தீங்கன்னா நிறைய பாம்பு போகுது. ந நிறைய பாம்புனா ஒரு ரெண்டு மூணு பாம்பு பார்த்தேன். அந்த மாதிரி நைட்டு தூங்குறப்ப எப்படி தூங்குறது? ஆனால் எப்படியோ பெஞ்சு மேலே தூங்கினோம். இருந்தாலும் ஒரு சேஃப்டி இல்லை. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எல்லாரும் தப்பிச்சு வந்துட்டோம். அந்த அப்போ வந்து சாப்பிட விறகுலாம் நனைஞ்சிடுச்சு. சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த ஊர் பிரசிடெண்ட் வந்து பஞ்சாயத்து போர்டில் வந்து ஒரு ஆள் வச்சு மூணு மூணு வேளையும் சமைக்க சொன்னாங்க. மூணு வேளையும் சமைக்க சொல்லி காலை டிஃபன் வந்துடும், மதிய லன்ச் வந்துடும், நைட்டு வ வ நைட்டு வந்து டிஃபன் வந்து நைட்டும் வந்து டிஃபன் வந்துடும். ஏதோ ஒன்று கொடுத்துருவாங்க. அப்போ வந்து நான் என் தங்கச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லாங்குழி, அப்புறம் வந்து என்ன விளையாண்டோம், அப்புறம் வந்து தாயங்கட்டை, இந்த மாதிரிலாம் விளையாண்டுட்ருப்போம். காலேஜ்லாம் லீவு. அப்போ மழை ஜாஸ்தியாக பெஞ்சிச்சு, காலேஜ்லாம் லீவு. காலேஜும் போக முடியாது, இருந்தாலும் போக முடியாது. ஏன்னா அதை எங்கள் ஊர் வந்து தீவு மாதிரி உள்ளே நடுப்பற இருக்கும், சுற்றி தண்ணி நிற்கிது. அதை தாண்டி நாங்கள் எங்கே போகிறது, போகவே முடியாது. அப்போ வந்து இது காலையில் சாப்பாடு செஞ்சுட்டு எல்லோரும் சாப்பாடு வாங்க போவாங்க. அதை வாங்கிட்டு வந்து காலையில் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவோம். அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு செய்வாங்க. அப்புறம் எல்லோரும் போவாங்க, வாங்கிட்டு வருவாங்க, வாளி எடுத்துகிட்டு போவாங்க. அதே மாதிரி நைட்டும் அந்த மாதிரி போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒன் வீக் டென் டேஸ் ஆச்சு அந்த தண்ணி குறையிறதுக்கே. என்ன பண்ணுறதுனே தெரியலை. அப்போல்லாம் வந்து நிறையா மீடியாலாம் வந்தாங்க. வந்துட்டு தண்ணிக்குள்ளே பூர முடியாமல் முன்னாடி முன்னாடி என்ன ஊர் இருக்கோ அந்த ஊர்லேயே வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு பெட்ஷீட்டு இதெல்லாம் வந்து கொடுத்தாங்களாம். அதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே போயிட்டாங்க. ஆனால் எங்கள் ஊருக்கு வரவே முடியாது. ஏன்னா அது வந்து உள்ளே இருக்குது, நடுப்புற இருக்குது, அதனால் வரவே முடியாது. நாங்களே வந்து சேஃப்டி ஆகிட்டோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்தால் நாங்களும் எப்படி வர்றது, போட்டு வச்சு தான் வந்திருக்கணும். அந்த மாதிரி தண்ணி சத்தம் சல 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 சலன்னு சத்தம் கேட்டுச்சு. என் லைஃப்பில் அந்த மாதிரி பார்க்க மாடெல்லாம் எங்கே ஓட்டிகிட்டு நம்ம எங்கே போகிறது, வீட்டை காலி பண்ணிட்டு போக வேண்டியதுதான், அப்படி ஒரு நிலமை. அப்படி தான் எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் சொன்னாங்க. நம்ம ஊர் காலியாக போகுது, நம்ம வெளியூருக்கு வெளியூரில் போய் எங்கே இருக்கிறது, எந்த வீட்டில் இருக்கிறது, வீடு இல்லாமல் எங்கே நிற்கிறது அப்படின்ற ஒரு கவலையே வந்துருச்சு. அப்போல்லாம் வந்து படிக்கிறோம் அவ்வளோதான், அந்த அளவுக்குலாம் ஒரு நாலேஜ் இருக்காது. இப்போ வந்து அப்போ காலேஜ் படிக்கிறோம். ஆனால் இப்போ வந்து என் பையன் வந்து தேர்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், தக்ஸ் என் பொண்ணு வந்து யூகேஜி படிக்கிறாங்க. இவங்களுக்கு தெரிகிற விவரம் கூட எனக்கு அப்போ தெரியாது. அப்போ உள்ள எனக்குன்னு இல்லை, அப்போ உள்ள யாருக்குமே தெரியாது. இப்போ இருக்கிற டேலண்ட்டு வேறு. இப்போ உள்ள குட்டீஸ்லாம் செம்ம டேலண்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த மாதிரி வெள்ளம்லாம் வந்து அவங்களாம் பார்த்துருக்க மாட்டாங்க. இனிமேல் இதெல்லாம் வேணாம், அவங்களுக்கு வேணாம், அவங்களாம் கஷ்டப்பட வேணாம், நாங்களாம் கஷ்டப்பட்ட மாதிரியெல்லாம் அவங்களுக்கு வேணாம். இப்போல்லாம் ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா முன்னாடியே வந்து கவர்மெண்ட் வந்து முன்னாடியே எங்கெங்கெல்லாம் ப்ராப்ளம் வருன்றதை பார்த்துட்டு அவங்களே பண்ணிடுறாங்க. இனிமே வந்து நம்ம வந்து மழை மழை டைம் வந்தாலே போதும், நம்ம வந்து குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. எங்கேயும் வெளியில் விடாதீங்க. அனாவசியமாக வந்து இந்த ஐஸ்கிரீம்லாம் மழை டயத்தில் அவங்க கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுக்காதீங்க. நான்வெஜ்ஜு கூட இந்த மழையில் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா லூஸ் மோஷன் இந்த மாதிரிலாம் போணுச்சு அப்படின்னு சொன்னால் அது அதை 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 முன்னிட்டே வந்து ஃபீவர்லாம் கூட வரும். அதனால் நம்ம தான் கஷ்டப்பட போகிறோம். அதனால் பார்த்து சாப்பாடெலாம் கொடுங்க.
சின்ன ஒரு வயசு குழந்த இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பத்திரமா குழந்தைய பார்த்துங்க. என் தங்கச்சி குழந்தைங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப உடம்பு சரியில்லையா, ரொம்ப வைரஸ் ஃபீவர்னு தான் சொல்கிறாங்க. அதனால் குட்டீஸ்லங்கெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. வந்து யூ இந்த யூடியூப் வந்து என்னோடய நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நல்லா போயிட்டு தான் இருக்குது. ஓரளவு போகுது. எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குன்னு தெரியல. ரீச் ஆனதுனால தான் எனக்கு வந்து த தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்திருக்குது. இனிமேலும் எனக்கு வந்து அடுத்தடுத்த சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு வந்து கடவுளை வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் ஏதாவது என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னால், என் என்னோடய வீடியோவை பற்றி ஏதாவது டவுட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் கமெண்ட்டில் வந்து அந்த கமெண்ட்டில் வந்து ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நான் வந்து சாங் போடுற வீடியோ மட்டும்தான் வந்து நான் வந்து அது வந்து அவாய்ட் பண்ணுவேன். ஏன்னா கமெண்ட்டை ஆஃப் பண்ணி வச்சுடுவேன். எனக்கு பயம் ஏதாவது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி இதுமாரி லாங் வீடியோ போடுறது, ஷார்ட் வீடியோ போடுறது, இதெல்லாம் வந்து நான் வந்து கமெண்ட் வந்து ஆஃப் பண்ணவே இல்லை. நீங்கள் வந்து கம் என்ன தோ உங்களுக்கு என்ன என்னை பற்றி ஏதாவது சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, என்னோடய வீடியோவை பற்றி ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வந்து எங்கள் குட்டீஸ்லாம் என்ன படிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. என்னோடய பையன் பேர் வந்து சாய் கிருஷ்ணா. அவன் வந்து தேர்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். இங்கே அவன் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் படிக்கிறான், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில். அதுமாரி எங்களோட என்னோடய பொண்ணு பேர் வந்து தக்ஷிகா. அவங்க அவளும் வந்து யூகேஜி படிக்கிறா. அவளும் அதே சிபிஎஸ்சியில் தான் ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிட்ருக்கிறா. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், மென்மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய் பாய்.